அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய சிந்தனை_செய்_மனமே சேனல்ல HooponoPONO பத்தின நிறைய வீடியோக்கள் நான் பேசியிருக்கிறேன். அதுல இருந்து பல கேள்விகள் வந்திருக்கு. இதுல மிக முக்கியமான கேள்வி அப்படிங்கிறது பெற்றோர் பிள்ளைகள்து. ஏன்னா இப்ப ரீசெண்டாக கூட ஒருத்தவங்க ஒரு கமெண்ட்ல வந்து ஒரு கொஸ்டின் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சிங்கப்பூர்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், என்னுடைய பிள்ளை வந்து என்னுடைய பெற்றோர்கிட்ட வளர்ந்துட்டு இருக்காரு இந்தியால, இப்பெல்லாம் அவர் வந்து ரொம்ப கோவப்படுறாரு, நான் என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. அடுத்தது இன்னொருத்தவங்க என்ன கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, என்னுடைய பிள்ளைக்காக நான் வந்து அவங்க பரீட்சை நல்லா எழுதணும், அவங்க நல்லா படிக்கணுங்கிறது நான் HooponoPONO செய்யலாமா அப்படின்றத கேட்டிருந்தாங்க. நிச்சயமா நம்ம செய்யலாம். ஆனா அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் நான் இன்னைக்கு விளக்கமா சொல்ல போறேன். அது நிச்சயமா நிறைய பெற்றோர்களுக்கு உபயோகமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை வீடியோவா வெளியிடுறேன். HooponoPONO அப்படிங்கிறது மிக சிறந்த அற்புதமான ஒரு பரிசு அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லணும். என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையா இருந்தாலும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், இதனுடைய முக்கிய கோட்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு முழு பொறுப்பேற்றுக் கொள்ளுவது. அந்த சூழ்நிலைக்கு அந்த ஒரு ச எந்த ஒரு சம்பவமா இருந்தாலும், என்ன ஒரு சூழ்நிலையை நம்ம கடந்து வந்தாலும், அது நல்லதா இருக்கலாம், கெட்டதா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் அதற்கு நான் முழு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி நூறு சதவீதம் பொறுப்பெடுத்து அதற்காக நம்ம வந்து செயல்படுறது தான். அப்படி செயல்படும் பொழுது உருக்கம் உணர்தலோட இந்த மிக முக்கியமான நான்கு வாக்கியங்களை நம்ம வந்து சொல்லும் பொழுது மிக சிறப்பா அது வந்து நம்ம வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்களை கொண்டு வருது. இது பல பேர் செய்துட்டு நல்ல ரிசல்ட் எனக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அந்த ஃபீட்பேக் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நிச்சயமா நீங்களும் தொடர்ந்து செய்யுங்க. அதுல மிக முக்கியமானது இன்னைக்கு இருக்கிற ஒரு பெரிய சேலஞ்ச் அப்படிங்கிறது பேரண்டிங் தான். அந்த பேரண்டிங்க்கு இது இன்னும் சிறந்த பரிசா இருக்கும். அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பேரண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். நம்மளுடைய பிள்ளைகள், ஏன்னா பெற்றோரா இருக்கும் பொழுது நம்மளுடைய எல்லா எதிர்பார்ப்புமே நம்மளுடைய குழந்தைகள் தான். நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணிப்போம் நம்மள நம்மளே நம்மளோட குழந்தை நல்லா இருக்கணும், அவனுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாத்தையும் செய்வோம். ஆனா ஒரு காலகட்டத்துல குழந்தைங்க என்ன நினைப்பாங்கன்னா, நமக்காக எதுவுமே நம்ம அப்பா அம்மா செய்யல அப்படின்னு நினைப்பாங்க. அது இன்னும் நம்மளுக்கு பெரிய வருத்தத்தை கொடுக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு சொல்றேன். நீங்க கர்ப்பமா இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், அல்லது உங்களுடைய இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு, பிறந்து இல்லை ஏழு வயசுக்குள்ள உங்களுடைய குழந்தை இருக்கிறவங்களா இருந்தாலும், அதற்கு மேற்பட்டவங்களா இருந்தாலும், அதுவும் டீனேஜ் பிள்ளைகளா இருந்தாலும் நீங்க தாராளமா பண்ணலாம். அது மட்டும் இல்லை, பெண்ணோ பையனோ வந்து திருமணமாகி அவங்களுடைய குடும்பத்தோட வேற எங்கேயோ வெளியூர்ல இருக்கிறாங்க, வெளிநாட்டுல இருக்கிறாங்க, என்னை வந்து பார்க்கறதே இல்லை அப்படிங்கிற அந்த வருத்தம் எல்லாம் இருந்ததுன்னா அதையெல்லாம் போக்கிக்கிறதுக்கு கூட இந்த HooponoPONO டெக்னிக் நான் இப்போ இன்னைக்கு சொல்ல போறது உங்களுக்கு ரொம்ப உபயோகம் நிறைந்ததா நிச்சயமா இருக்கும். பெற்றோர்களா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னுடைய வெல்விஷர் வந்து எப்பவுமே சொல்வாரு, நம்ம பிள்ளைகளை நாம வாழ்த்தணும். என் பிள்ளை நிறைய பேர் வந்து அவர்கிட்ட வந்து குறை சொல்லுவாங்க, என் பிள்ளை வந்து இப்படி இருக்கான், சரியா இல்லை, நல்லா பண்ணலை, நல்லா படிக்க மாட்டேங்கிறான், நான் என் சொல் பேச்சே கேட்க மாட்றான், ரொம்ப அட்டகாசம் பண்றாங்க என் பசங்க, என் பொம்பளை பொண்ணா இருந்து அடங்கவே மாட்டேங்குது, இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் கொண்டு வரும்போது அவர் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்வார். நம்ம கிட்ட அந்த குழந்தை வந்திருக்கு அப்படின்னா அது இறைவனால கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த பொறுப்புக்கு முழு தகுதியானவர் நீங்க. அதனாலதான் உங்ககிட்ட அந்த குழந்தைய இறைவன் ஒப்படைச்சிருக்காரு. அதனால அந்த குழந்தைய அது வந்து உங்க மூலியமா தான் வந்திருக்கே தவிர நீங்க அது அது வந்து உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் கிடையாது. அதனால நீங்க உங்க இஷ்டத்துக்கெல்லாம் அதை வளைக்கணும்னு நினைக்காதீங்க. அது அதனுடைய போக்குல அது வளரணும். ஆனா சிறப்பா வளரணும் அப்படின்னா ஒரு பெற்றோரா முதன்மையா நாம செய்ய வேண்டிய கடமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்கள பிளஸ் பண்றது. எவ்வளவுக்கு எவ்வளோ அவங்கள வந்து வாழ்த்துறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த குழந்தைகள் மிக சிறப்பா வருவாங்க அப்படிங்கிறது. இன்னொரு ஒரு மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குழந்தை அப்படிங்கிறது நாம உறவு முறை அப்படிங்கிற எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம சந்திக்கிற மனிதர்கள் எதுவாக இருந்தாலும், நம்ம கூட இருக்கிற உறவுகள் யாராக இருந்தாலும் எல்லாமே கர்மாவை பேஸ் பண்ணி தான் அப்படின்றது நான் சொல்லியிருந்தேன். கர்மா அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. நாம ஏதோ ஒரு பிறவில அந்த உறவுகள் கிட்ட அன்பை தர மறந்திருப்போம், மறுத்திருப்போம். அதனால அதை திரும்ப பெற்றுக்கொள்வதற்காக தான் இங்க வந்திருக்காங்க. நம்மளுடைய நெருங்கின உறவுகளா இருக்கிறவங்க நம்ம ஏதோ ஏதோ ஒரு பிறவியில அவங்க கிட்ட பெரிய அளவுல நம்ம ஏதோ ஒண்ணு செஞ்சிருப்போம். அதை சமன்படுத்திக்கிறதுக்காக தான் இப்ப நமக்கு அந்த வாய்ப்பு பிள்ளைகளா அவங்க நம்ம இடையே வந்திருக்காங்க. அதனால அந்த பிள்ளைகளை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த பிள்ளைகள் கிட்ட மனதார நம்ம மன்னிப்பு கேட்கலாம். இந்த HooponoPONO டெக்னிக் மூலமா இந்த நான்கு மிக சக்தி வாய்ந்த இந்த வாக்கியங்களை கொண்டு அவங்க கிட்ட என்னை மன்னிச்சிடு, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு, நன்றி, நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படிங்கிறத உருக்கம் உணர்தலோட இந்த குழந்தை இப்படி இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு விதத்துல நான் காரணம் அப்படிங்கிற அந்த முழு பொறுப்புணர்வை எடுத்துக்கிட்டு நீங்க வந்து இந்த நான்கு வாக்கியங்களை திரும்ப திரும்ப சொல்லலாம். அது மட்டும் இல்ல, அந்த குழந்தைய மனதார பாராட்டுங்க. அவங்க செய்யற சின்ன சின்ன செயல்கள் கூட சூப்பர்டா கண்ணா, நீங்க ரொம்ப அற்புதமா வருவீங்க, நீங்க ரொம்ப சிறப்பா இருக்கீங்க, அந்த குழந்தை வந்து நாற்பது மார்க் தான் எடுத்திருக்குன்னா, ஏய் சூப்பர்டா, கிரேட்டடா, நாற்பது மார்க் எடுத்திருக்கடா, வெரி குட், நீ வந்து ஃபியூச்சர்ல நீ இன்னும் சிறப்பா வருவடா, உன்னால ninety mark hundred mark score பண்ண முடியும்டா, ஃபார்ட்டி எடுத்திருக்கிற ஆனா வெரி குட், ஆனா நெக்ஸ்ட் டைம் நீ வந்து நைன்டி எடுப்ப எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்க பாராட்டுதல்களா சொல்லுங்க, அவங்கள புகழ்ந்து சொல்லுங்க. அடுத்தது அவங்கள வாழ்த்துங்க. நீங்க சிறப்பா இருப்பீங்க ராஜா, நீங்க நல்லா இருப்பீங்கடா கண்ணா, நீங்க ரொம்ப சிறப்பா வருவீங்க. நீங்க வந்து அந்த குழந்தைய எவ்வளவுக்கு எவ்வளவு வாழ்த்த முடியுமோ, நீங்க ரொம்ப சிறப்பா இருக்கீங்க, ஆரோக்கியமா இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்றத அப்படியே மனதார நினைச்சு சொல்லுங்க. அந்த குழந்தைகளை வாழ்த்துங்க. நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு எதை கொடுக்குறோமோ அது பன்மடங்கா வரும்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தாங்க இந்த வாழ்த்துக்களும் இந்த பாராட்டுதல்களையும் நீங்க உங்க குழந்தைகளுக்கு கொடுத்துட்டே இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா அது உங்ககிட்ட திரும்ப வரும். உங்களுடைய குழந்தை, அதாவது நம்ம ஆல்ரெடி வந்து நம்மளுடைய சேனல்ல குழந்தை பிறந்ததுல இருந்து ஏழு வயதுக்குள்ள அது எந்த மாதிரி சூழ்நிலையில வளருதோ வாழுதோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் இருக்கு. அந்த இன்னர் சைல்ட் ஹீலிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நான் பேசியிருக்கேன். அதே மாதிரி தான் நம்மளுடைய குழந்தை, நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, இப்போ நமக்கு தெரிஞ்சிடுச்சு. நம்ம குழந்தையா இருக்கும்போது நமக்கு இதெல்லாம் தெரியாம இருந்தது. ஆனா நம்ம கிட்ட இருக்கிற குழந்தைக்கு நம்ம இதெல்லாம் சொல்லலாம். நம்ம கர்ப்பவதியா இருக்கோம்னா அந்த குழந்தைய நம்ம வயித்துல கை வச்சு நம்ம குழந்தைய நினைச்சு மனசார நினைச்சு, அது ஆணோ பெண்ணோ யாரா வேணா இருக்கலாம், ஆனா அந்த ஆன்மா கிட்ட நம்ம மனதார சொல்லலாம். என்ன கர்ப்பவதியா இருக்கும் போது சொன்னா அதுக்கு கேட்குமானா நிச்சயமா கேட்கும். நம்மளுடைய புராண கதைகள் கூட அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. பக்த பிரகலாதன் கதை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவங்க வந்து மனைவி கர்ப்பமா இருக்கிற காலத்துலதான் அவர் வந்து தவம் செய்ய போயிடுவாரு. இவங்க வந்து நாராயணர் வந்து நர நாரதர் வந்து நாராயணனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாரு, அவருடைய பெருமைகளை பேசிட்டே இருப்பாரு. இதையெல்லாம் அந்த குழந்தை உள்ளுக்குள்ள கேட்டு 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 அது வெளியே வந்து நாராயணன் தான் மிக சிறந்தவர் அப்படின்னு சொல்லி வருவாரு. அதுதான் வந்து நரசிம்ம அவதாரத்தினுடைய மிக முக்கியமான ஒரு கதையா இருந்தது. நீங்க பாருங்க, அந்த குழந்தை, அதாவது அது நிஜம், அது வந்து ஒரு கதையா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம், அது நமக்கு இங்க முக்கியம் இல்லை. இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ, நம்ம எதையெல்லாம் கேட்கிறோமோ அதெல்லாம் தான் அந்த குழந்தையாக வெளியில வருது. அதனால அது குழந்தை பருவத்துல இருக்கும் பொழுதே அதுகிட்ட ஆஹ் நீங்க ரொம்ப சிறப்பா இருக்கீங்க, நீங்க ரொம்ப சௌக்கியமா இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க. ரொம்ப முக்கியம் இல்ல, வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம் சந்தோஷம். ஸோ அந்த சந்தோஷமா இருக்கீங்க அப்படிங்கிறத அந்த குழந்தைகிட்ட சொல்லுங்க. நீங்க ரொம்ப சிறப்பானவர், நீங்க ரொம்ப மகிழ்ச்சியானவர், நீங்க வந்து ரொம்ப ரொம்ப உயர்ந்த சிந்தனை கொண்டவர் அப்படிங்கிறத சொல்லுங்க. பண்பானவர், அன்பானவர், பணிவானவர், இந்த மாதிரி நல்ல பண்புகளை சொல்லி வளர்க்கலாம். சரி, இப்போ கர்ப்பவதியா இருக்கிறவங்க இதை சொல்றீங்க. அதாவது என்னை மன்னிச்சுடு, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுடு, நன்றி, நான் உன்னை நேசிக்கிறேன். இப்ப நீ வரப்போற இந்த பிறவியில இந்த குழந்தை ஆணோ பெண்ணோ, நீ வந்து எனக்கு வந்து ஏதோ ஒரு என்னுடைய அன்பை நான் உனக்கு தரணும் அப்படிங்கிறது தான் இங்க சமன்படுத்திக்கிறதுக்கு தான் நம்ம வந்து நீ வந்து என்னுடைய வாழ்க்கையில வர. அப்போ நான் வந்து முழு மனதோட சொல்றேன், நான் இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு இடத்துல தவறு செஞ்சிருந்தா, என் எண்ணத்தாலோ சொல்லாலோ செயலாலோ நான் தவறு இழைச்சிருந்தா, உன்னை காயப்படுத்தியிருந்தா என்னை மன்னிச்சுடு, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுடு, நன்றி, எனக்கு தாய்மைங்கிற மிக அற்புதமான ஒரு பரிசை நீ கொடுத்திருக்கிற, உனக்கு ரொம்ப நன்றி, நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படிங்கிறத உருக்கம் உணர்தலோடு சொல்றோம். அதன் பிறகு அந்த குழந்தைய நீங்க ரொம்ப சிறப்பா இருக்கீங்க, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க, நீங்க மகிழ்ச்சியா இருக்கீங்க, ஆரோக்கியமா இருக்கீங்க, அற்புதமா இருக்கீங்க, நீங்க இந்த உலகத்துக்கு வரும்பொழுது மிக சிறந்த ஒரு மனிதரா வரீங்க, இந்த உலகமே உங்களை பாராட்ட போகுது அப்படிங்கிற வாக்கியங்களை நீங்க சொல்லலாம். அந்த குழந்தைய வாழ்த்தலாம், நீங்க பாராட்டலாம், பாரதியார் கவிதைகளை கேட்கலாம், திருக்குறளை நீங்க படிக்கலாம். அந்த குழந்தைகிட்ட நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ, நீங்க என்னெல்லாம் விரும்புறீங்களோ அதையெல்லாம் அந்த குழந்தைகிட்ட பேசலாம், அது கேட்கும். அடுத்தது அந்த குழந்தை உங்களுக்கு பிறந்து ஏழு வயதுக்குள்ள இருக்கு அப்படின்னா, அந்த குழந்தை வந்து தூங்க போற அந்த சமயத்துல ஒரு உறக்கத்துக்கு போற நிலை இருக்கும்ல, அப்ப அந்த குழந்தையினுடைய தலையை தடவி காதோரமா நீங்க ரொம்ப சிறப்பா இருக்கீங்க, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க, நீங்க நல்லா படிக்கிறீங்க, நீங்க அப்பா அம்மா பேச்ச நல்லா கேக்குறீங்க, நீங்க எல்லாரையும் மதிச்சு நடக்கிறீங்க, அன்பா இருக்கீங்க, பணிவா இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க ராஜா அப்படிங்கிறத அந்த குழந்தைகிட்ட சொல்லுங்க. ஆரோக்கியமா இருக்கீங்க. ஆரோக்கியம் அப்படிங்கிறது இன்னைக்கு காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுறீங்க, ரொம்ப அற்புதமா இருக்கீங்க, விவேகத்தோட நடந்துக்கிறீங்க, சமயோஜித புத்தியோட நடந்துக்கிறீங்க. இதெல்லாம் அந்த நல்ல தன்மைகள் தாங்க ரொம்ப முக்கியம். நம்ம நல்ல தன்மைகளை கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த குழந்தை எந்த துறையில போனாலும் வெற்றியாளரா இருப்பாங்க. அந்த நல்ல தன்மைகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை அந்த குழந்தைகள் கிட்ட சொல்லுங்க. நீங்க சிறப்பா இருக்கீங்க, அன்பா இருக்கீங்க, நான் உன்னை நேசிக்கிறேன்டா என் செல்லமே, என் தங்கமே அப்படின்னு முத்தமிடுங்க அந்த குழந்தைய. அதெல்லாம் தான் வந்து அந்த குழந்தைக்கு ஒரு அற்புதமான ஒரு உள்ளுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி அந்த குழந்தைகளுடைய கண்கள்ல படுற மாதிரி இன்னொரு ஒரு அடிஷ்னல், இது வந்து என்னோட ட்ரெயினர் வந்து சொல்லுவாரு. என்னுடைய ட்ரெயினர் மிக முக்கியமா என்ன சொல்லுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல தன்மைகள், உங்களுடைய குழந்தைகளுடைய நல்ல தன்மைகள் எல்லாம் நீங்க எழுதுங்க. அடுத்தது உங்க குழந்தைகள் என்னவா இருக்கணும்னு விரும்புறீங்களோ அதை கூட பட்டியலிடுங்க. பட்டியலிட்டு அதை வந்து அவங்க கண்கள்ல படுற மாதிரி அவங்க போட்டோ ஒட்டி அதில் ஒட்டி வைங்க. அந்த குழந்தைக்கு படிச்சு படிச்சு காட்டுங்க.
நீங்க வந்து அம்மா அது என்ன அப்படின்னு கேட்டா அதுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் கூட பண்ணி வைங்க. என்னோட கிளாஸ் வந்தவங்க அதை பண்ணி எனக்கு அனுப்பியிருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதே மாதிரி நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு ஒட்டுங்க உங்க குழந்தைக்கு. உங்க குழந்தைய வாழ்த்திட்டே இருங்க. என்னுடைய வெல்விஷர் எப்பவுமே சொல்றது அதுதான். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உங்க குழந்தைகளை வாழ்த்துறீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு உங்க குழந்தைகளை நீங்க பாராட்டுறீங்களோ, அதுதான் உங்களுக்கு பன்மடங்கா கிடைக்கும். அந்த குழந்தைகள் சிறப்பா இருக்கிறதுக்கு பெற்றோரா நம்ம செய்யக்கூடிய ஒரே செயல் அதுதான் அப்படின்னு சொல்லுவாரு. அது நிஜங்க. எங்களுடைய வாழ்க்கையில நாங்க எல்லாருமே அதை, நானும் என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே வந்து அதை வந்து நிறைய அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அதை தான் நான் உங்களோடவும் பகிர்ந்துக்கிறேன். ஆஹ் என்னுடைய வெல்விஷர் ஆகட்டும், என்னுடைய ட்ரெயினர் ஆகட்டும், இதை தான் திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அதை தான் நான் உங்களுடையும் சொல்றேன். உங்களுடைய குழந்தைகளை பாராட்டுங்க. இந்த HooponoPONO டெக்னிக்கை செஞ்சு அவங்கள வாழ்த்துங்க. இந்த வாக்கியங்களை சேர்த்துக்கோங்க. ஒரு அஃபர்மேஷன் மாதிரி அதை சொல்லிக்கிட்டே இருங்க. இப்போ சரி, இப்போ என்னுடைய குழந்தை காலேஜுக்கு போயிடுச்சு, டீனேஜ், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? அந்த டீனேஜ் குழந்தைங்களுக்கும் அதே மாதிரி என்னை மன்னிச்சுடு, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுடு, நன்றி, நான் உன்னை நேசிக்கிறேன், என்னால் புரிஞ்சுக்க முடியுது, இந்த வயசு அப்படிதான், ஒரு சில மாற்றங்கள் இருக்கும், நான் அதை ஏற்றுக்கொள்றேன் அம்மா, நான் அதை ஏற்றுக்கொள்றேன், நீ ரொம்ப சிறப்பா இருப்படா செல்லம், நீ சந்தோஷமா இருப்ப, உன்கிட்ட நல்ல பண்புகள் இருக்கு, உன்னால பெரியவங்களை மதிச்சு நடக்க முடியும், நீ ரொம்ப பண்பானவன், சந்தோஷமானவன், சகல சௌபாகியங்களும் உனக்கு இருக்கு, நீ ரொம்ப சிறப்பா படிக்கிற, ரொம்ப சந்தோஷமா இருக்கிற, பெரியவங்களை மதிச்சு நடக்கிற அப்படிங்கிறத அந்த குழந்தையோட போட்டோவை பார்த்து அதனுடைய கண்களை பார்த்து சொல்லிக்கிட்டே இருங்க. அவங்க பெரியவங்களா இருந்தா கூட சரிதான், அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைகள் பெற்று அவங்க வந்து வெளிநாட்டிலயோ வெளியூர்லயோ இருக்கிறாங்க அப்படின்னா என் பிள்ளைங்களை பத்தி குறை சொல்றது, புலம்புறது அதெல்லாம் இல்லாம அந்த குழந்தைகளை நீங்க பாராட்டுங்க. அவங்க கிட்ட நிச்சயமா நல்ல தன்மைகள் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து அதிகப்படுத்தி சொல்லுங்க. எப்பவுமே அவங்களுடைய பிளஸ், யாரா இருந்தாலும் நம்மளா இருந்தாலும் அதே தானே, ஆஹ் நானா இருந்தாலும் அதே தான், யாரா இருந்தாலும் நம்மளுடைய நல்ல விஷயங்களை நம்ம பாராட்டும் பொழுது நம்ம அதை அதிகமா செய்யணும் அப்படிங்கிறது நம்மள அறியாமலேயே அந்த ஆர்வம் வரும். அதனால அந்த குழந்தைகிட்ட உண்மையா சொல்லுங்க, நீ ரொம்ப சிறப்பானவன், நீ ரொம்ப சந்தோஷமானவன், நீ வந்து இறைவன் வந்து நம்மளை எப்பவுமே பிளஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு, நம்ம எல்லாரும் ரொம்ப சூப்பரா இருப்போம், சந்தோஷமா இருப்ப அப்படிங்கிற வாக்கியத்தை திரும்ப திரும்ப சொல்லுங்க. இப்போ சிங்கப்பூர்ல இருந்து அவங்க கேட்டிருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி வெளிநாடுகள்ல கூட நீங்க இருக்கலாம், உங்க பிள்ளைகள் வேற இடத்துல இருக்கலாம், ஹாஸ்டல்ல இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். அவங்க எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பெற்றோர் அதாவது தாய் தகப்பன் இருவருமே செய்யறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்க. அந்த குழந்தைகிட்ட என்னை மன்னிச்சிடுடா செல்லம், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு, உன்னுடைய எதிர்காலத்துக்காக தான் நான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி மனமுருகி கேட்டு, நன்றி, தாய்மைங்கிற ஒரு மிகப்பெரிய பரிசு எனக்கு கொடுத்துருக்கிற, நன்றி. அதாவது தகப்பன் அப்படிங்கிற ஒரு பெரிய பரிசு எனக்கு கொடுத்துருக்கிற, அப்பா சொல்றாருன்னா அதை சொல்லலாம், நன்றி கண்ணா, நான் வந்து உன்னை நேசிக்கிறேன், I love you, நான் உன்னை நேசிக்கிறேன். அந்த அன்பை வந்து பரிபூரணமா அந்த குழந்தைகிட்ட கொடுங்க. அந்த உணர்வுகள் தான் இங்க எல்லாமே வைப்ரேஷன் தாங்க. நம்ம எல்லாமே இங்க அதிர்வலைகள் தான், அதிர்வலைகளுக்கு உட்பட்டது தான். அதே மாதிரி அந்த ஃப்ரீக்குவன்சியோட, அந்த குழந்தையோட ஃப்ரீக்குவன்சியோட, அந்த அலைவரிசையோட அதை அனுப்புங்க. அது நிச்சயமா ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, எத்தனை நாள் வேணாலும் இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. செய்ய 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 உங்க குழந்தை மிக சிறப்பானவரா வளர்ச்சி அடைவாரு. மிக சிறப்பா அவங்க ஆணோ பெண்ணோ இருவருமே ரொம்ப ரொம்ப சிறப்பா இருப்பாங்க உங்க குழந்தைகள். இந்த நான்கு மிக முக்கியமான அற்புதமான வாக்கியங்களை சொல்லுங்க. சொல்லி உங்க குழந்தைய பாராட்டுங்க. உங்க குழந்தைய மனதார வாழ்த்துங்க. ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. எல்லாருமே, எல்லா வயதுக்காரர்களுமே எல்லாருமே நம்ம பிள்ளைகளை வாழ்த்துறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால அந்த குழந்தைகளை குறை சொல்லாம, அவங்க கிட்ட இருக்கிற குறைகளை பார்க்காம நல்ல விஷயங்களை அதிகப்படுத்துவோம், போற்றுவோம், அவங்கள வந்து நல்லா புகழ்ந்து பேசுவோம். அடுத்தவங்க கிட்ட சொல்லும் போது என் புள்ள மாதிரியே கிடையாதுங்க, சூப்பருங்க என் பையன், என் பசங்க சூப்பரா படிப்பாங்கங்க, என்னோட ட்ரெயினர் அப்படிதாங்க, அப்படிதான் பண்ணுவாரு. அவருடைய பிள்ளைகள் வந்து ஆவரேஜ் தான். ஆனா அவர் வந்து சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா ஸ்டேஜ்ல அவங்கள அப்படி உச்சபட்சமா சொல்லுவாரு. அது நிஜமாவே அவர் அப்படி பாராட்டி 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 அவங்கள அந்த ஸ்டேஜ்ல வாழ்த்தி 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 இன்னைக்கு அவங்க ரெண்டு பேருமே அவங்க அஹ், நினைச்சதை விட ரொம்ப சிறப்பா மேல வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாருமே, இப்ப என்னுடைய பிள்ளைகளா இருக்கட்டும், எல்லாருமே சரி, என்னுடைய நண்பர்கள், எங்களை சார்ந்தவங்க எல்லாருமே ரொம்ப சிறப்பா வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு வராங்க. அதனால நீங்களும் உங்களுடைய பிள்ளைகள் சிறப்பா வளர்ச்சி அடையணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளினுடைய குறைகளை பார்க்காம அவங்க கிட்ட மனதார மனமுருகி மன்னிப்பு கேட்டு அவங்கள அவங்களுக்கு நன்றி சொல்லி அவங்கள நேசிக்கிறேன் அப்படிங்கிறத அந்த அன்பை அவங்களோட பகிர்ந்துக்கோங்க. நீங்க அவங்கள நேர்ல பார்த்து தான் சொல்லணும் அவசியம் இல்லை. அவங்களுடைய போட்டோ வச்சு அவங்களுடைய கண்களை பார்த்து நீங்க இதை திரும்ப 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 சொல்லுங்க. குறைஞ்சது இப்போ ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்களேன், ஒரு சின்ன மாற்றத்தையாவது நிச்சயமா நீங்க பாப்பீங்க. செய்யலாமா? செய்ய முடியும்ல? செய்யலான்னா செய்வேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல பண்ணுங்க. எஸ் I can அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. மீண்டும் நம்ம சந்திக்கலாம். Thank you.